V I P AMAZE அப்படிங்கிற ப்ராஜெக்ட் கோரிமேடில் ஃபேஸ் த்ரீ லான்ச் பண்ணுறோம் வர்ற ஜனவரி பத்தொன்பது. வணக்கம், உங்களுக்கு கூட பேசுகிறது ரொம்ப சந்தோஷம். என்னோடய பேர் ராஜா. V I P AMAZE அப்படிங்கிற ப்ராஜெக்ட் கோரிமேடில் ஃபேஸ் த்ரீ லான்ச் பண்ணுறோம் வர்ற ஜனவரி பத்தொன்பது. இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா phase one hundred percent sold out. Phase ஒனில் வாங்கின எல்லாருமே வீடு கட்டிருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. வீடு கட்டிட்டும் இருக்காங்க, கட்டி முடிச்சிருக்காங்க. சேலத்தில் ஒரு பன்னிரெண்டு அடி காம்பவுண்டு, எல்லா ரோடும் நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, ட்ரைனேஜு, எல்லா ஸ்பெசிலிட்டிஸோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டின்னு சொன்னால் அது V I P AMAZE தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக ரெடி பண்ணிருக்கிறோம். இதில் phase one hundred percent sold out, phase two hundred percent sold out. இப்போ வர்ற ஜனவரி பத்தொம்போது ஃபேஸ் த்ரீ லான்ச் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் குடும்பத்தோட இந்த ப்ராஜெக்டை பத்தொம்போதாம் தேதி வந்து பார்க்கணுன்னு நாங்கள் விருப்பப்படுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ராஜெக்டில் இடம் வாங்குற அத்தனை பேருமே லக்கி. சேலத்தில் இன்றைக்கி இந்த மாதிரி இன்னொரு ப்ராஜெக்ட் கொடுக்கணும்னு நினச்சா கூட நாங்களே கொடுக்க முடியாது. நல்ல லொக்கேஷன், நல்ல வாட்டர் வசதி, இயற்கையான காற்றோட்டமான இடம், நல்ல ப்ராஜெக்ட். இந்த இடத்துல வாங்கியிருக்கவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, இடம் வாங்கியிருக்கவங்க எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக இடம் தேடிட்டு இருந்தவங்க. ஏதாவது ஒரு நல்ல இடம் கிடைக்காதா வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு தேடிட்டு இருந்தவங்க இன்றைக்கி நம்மக்கிட்ட இடம் வாங்கியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட். இதை நான் சொன்னால் பத்தாது, நீங்கள் குடும்பத்தோடு வந்து பார்த்தா தான் தெரியும். உங்கள் எல்லாரையும் குடும்பத்தோடு வர்ற பத்தொன்பது ஜனவரி பத்தொம்போது நான் எதிர்பார்க்குறேன். வாங்க, நானும் அங்கே இருப்பேன். உங்களுக்கு ஒருவேளை இந்த ப்ராஜெக்டில் ஒரு இடம் அமையணும்னு ஒரு பிராப்தம் இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு இடம் அமையும். அதாவதுங்க, நமக்கு அடையாளம்னு சொன்னால் எனக்காக இருந்தாலும் சரி உங்களுக்காக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே அடையாளம்னு சொல்லணுன்னா நாம் எந்த இடத்துல இடம் வச்சு குடியிருக்கோங்கிறது தான். ஏன்னு கேட்டிங்கனாக்க முதல்ல நம்ம பேரை கேட்பாங்க, ரெண்டாவது என்ன கேட்பாங்க, எங்கே இருக்கீங்கன்னு கேட்பாங்க. நம்ம சேலம்னு சொல்லுவோம். சேலம்னு சொன்னால் சேலத்தில் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லுவா கேட்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்களாக இருந்தாலும் சரி உங்கள் குழந்தைங்களா இருந்தாலும் சரி V I P அமேஸில் இருக்கிறேன்னு சொன்னால் அதுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்கிற மாதிரி இடம் தாங்க அந்த இடம். மரியாதைக்குரிய இடம்னு சொல்லலாம். கண்டிப்பாக வாங்க, குடும்பத்தோடு வாங்க. பத்தொம்போது நம்ம நேரில் மீட் பண்ணுவோம். உங்கள் வருகையை நான் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கேன். உங்களை வரவேற்கிறதுக்கு எங்கள் நிறுவனத்தில் இருக்க நூற்றுக்கணக்கான பேர் ஆவலோட காத்துட்ருக்காங்க உங்கள் வருகையை வரவேற்கிறதுக்கு. வாங்க, அன்றைக்கி நம்ம ப்ராஜெக்டில் மீட் பண்ணுவோம். லஞ்ச் அரேஞ்ச் பண்ணுறோம். எல்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு ஜாலியாக அன்றைக்கி வந்து சந்தோஷமாக உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு இடம் அமையணுன்னு இருந்தால் அது உண்மையாலுமே அமையும். சந்திப்போங்க. நன்றி.